செய்தி குறிப்புகள். விளையாட்டு திறமைகளை கொண்ட மாணவர்களையும் உடற்தகுதி ஆசிரியர்களையும் வெலம்மாள் நெக்சஸ் பாராட்டுகிறது. வெலம்மாள் நெக்சஸ் இந்தியா மற்றும் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த நானூற்று பதினாறு வெலம்மாள் நெக்சஸ் மற்ற விளையாட்டு வீரர்களை பாராட்டும் நிகழ்ச்சியை வெலம்மாள் ஹாலில் மிக சிறப்பாக நடத்தியது. இந்த நிகழ்ச்சி விளையாட்டுத் துறையில் மாணவர்களின் பங்களிப்பை கொண்டாடும் விதமாகவும் வேலம்மாளின் விளையாட்டு முன்னேற்ற கொள்கைகளை வலியுறுத்தும் விதமாகவும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திருமதி துளசிமதி, பாரா பேட்மிண்டன் வீரர், அர்ஜுனா விருது பெற்றவர், திருமதி மனிஷா ராமதாஸ், பாரா பேட்மிண்டன் வீரர், அர்ஜுனா விருது பெற்றவர், திருமதி நித்யா ஸ்ரீ சிவன், பாரா பேட்மிண்டன் வீரர், அர்ஜுனா விருது பெற்றவர், திரு அபய் சிங், இந்திய ஸ்குவாஷ் வீரர், அர்ஜுனா விருது பெற்றவர், திரு கிருபாகர ராஜா, செயலாளர், தமிழ்நாடு பாராலிம்பிக் விளையாட்டு சங்கம். நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக வெலம்மாள் மெட்ரிக் பள்ளியின் மாணவரும் சர்வதேச பேட்மிண்டன் வீரருமான ரெதின் பிரணவ் பங்கேற்று பாராட்டப்பட்டார். அவரது சாதனைகள் மற்றும் அர்ப்பணிப்பு இளம் விளையாட்டு ஆர்வலர்களுக்கு மிகுந்த உத்வேகமாக அமைந்தது. வெலம்மாள் நெக்சஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்காக இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள விளையாட்டு உதவித்தொகைகளை அறிவித்தது. மேலும் தமிழ்நாட்டை தேசிய விளையாட்டுகளில் பிரதிநிதித்துவம் செய்வதற்காக முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள விமான பயண செலவுகளுக்கான நிதி உதவியையும் வழங்கியுள்ளது. இதற்கு பிறகு வெலம்மாள் நெக்சஸ் தங்கள் சிறந்த ஐந்து உடற்தகுதி ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்து புதிய கார்கள் வழங்கியது. இந்த புரட்சிகரமான நடவடிக்கை விளையாட்டு திறமைகளை வளர்ப்பதில் அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு முயற்சிகளை அங்கீகரிக்கிறது. மேலும் வெலம்மாள் நெக்சஸ் அர்ஜுனா விருது பெற்ற ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் மூன்று லட்சம் மதிப்புடைய காசோலையை வழங்கி அவர்களை சிறப்பாக பாராட்டியது. விழாவில் வெலம்மாள் நெக்சஸ் தொடர்பாளர் கரஸ்பாண்டன்ட் திரு எம் வி எம் வேல்மோகன் கலந்து கொண்டு அனைத்து விளையாட்டு வீரர்களையும் மற்றும் ஆசிரியர்களையும் பாராட்டி அவர்களின் எதிர்கால வெற்றிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த விழா விளையாட்டு திறமைகளை வளர்ப்பதற்கும் அடுத்த தலைமுறை வீரர்களை ஊக்குவிப்பதற்கும் வெலம்மாள் நெக்சஸ் மேற்கொள்ளும் நோக்கத்தை வெளிப்படுத்துகிறது.
Thirteen years back. Uh, so my father was my coach. அவர் தான் என்னோட அப்பா தான் என்னோட coach for the past thirteen years. Uh, so generally I take inspiration from everyone I meet. Uh, இத்தனை வருஷத்துல I met so many inspiring personalities who created history uh, despite so many hardships and struggles. So இன்னைக்கு நீங்க எல்லாரும் தான் என்னோட inspiration. You all inspire me.
So பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி, as a girl who started playing in a boost free badminton racket in the streets to receiving Arjuna Award for winning silver medal in Paralympics. So பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரீட்ல விளையாடிட்டு இருக்கும்போது யாராச்சும் என்கிட்ட வந்து "You are going to become an Asian Games champion" அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக I definitely wouldn't have believed it. So.
First of all, very good morning and uh, thank you for inviting us here. And uh, also congratulations to all the athletes here. So my inspiration in badminton is Saina Nehwal, because of who I started playing ten years back. But my role model is Rafael Nadal, a tennis player.
Thank you, ma'am.
Good morning, everyone. Uh, it really feels good to be here. I would like to thank the whole team who have arranged everything and invited us here. Uh, so, inspiration, motivation are those big words which comes to, like, you can take it from a small human being too. Uh, so, as Tulsi Akka mentioned, all the, uh, crossing all these paths, I have seen a lot of human beings personally, uh, who really work hard to achieve, uh, something and to lead a good life. So, last.
Thank you, ma'am.
Uh, good evening, everyone. I'm so honored to be here and would like to give a big thanks to Velammal's family for the support and good Arjun also be because you guys. And my biggest inspiration is Novak Djokovic. He's a tennis player.
Thank you, sir.